அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை திதிகளில் மூன்றாவது திதியாக திருத்தியை திதி வருகிறது. சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வருகின்ற திருத்தியை திதியே அக்ஷய திருதியை என்று அழைக்கிறோம். அக்ஷயம் என்றால் வளருவது, குறையாதது என்று பொருள். அன்றைய தினத்தில் செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடக்கும், நல்ல பலனை தரும். அக்ஷய திதியை நாளில் வாங்கப்படும் எந்த பொருட்களும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. எனவேதான் இந்நாளில் குண்டுமணி அளவுக்காவது தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியை இரு கிரகங்களின் அம்சமாக கொள்ளலாம். அதாவது மஞ்சள் நிறமான தங்கம் குரு கிரகத்தை காட்டுகிறது. தங்கத்தில் இருந்து செய்யப்படும் நகைகள் மற்றும் வெள்ளி சுக்கிரனை குறிக்கிறது. எனவே அக்ஷய திதியை தினத்தன்று தங்கம் மற்றும் தங்க நகைகள், வெள்ளி பொருட்களை வாங்க விரும்புபவர்கள் குரு சுக்கிர ஹோரையில் வாங்கலாம். ஆனால் தங்கம் வாங்க இயலாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். அக்ஷய திதியை நாளில் சிறிதளவு உப்பும் மஞ்சளும் வாங்கி வீட்டில் வைத்தால் கூட செல்வ வளம் பெருகும். சிலருக்கு இதை தவிர என்னெல்லாம் வாங்கலாம் என்று மனதில் கேள்வி எழும். அதற்கு பதில் இதோ. அக்ஷய திதியை நாளில் செல்வ வளம் பெருக, சிறப்பாக வாழ மங்கள பொருட்கள் ஏதேனும் ஒன்றை வாங்குவது நல்லது. உப்பு வாங்கினால் பணம் சேரும் என்பது நம்பிக்கை. அதன் அடிப்படையில் அக்ஷய திதியை நாளில் பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் மட்டுமன்றி உப்பு, தானியங்கள், மளிகை சாமான்கள், சோறு வடிக்கும் பாத்திரம், மஞ்சள் வண்ண ஆடை, தெய்வ படங்கள், கனி வகைகள், சங்கு, சீர்வரிசை ஜாமான்கள், பூஜை அறையில் பயன்படுத்தும் புனிதமான பொருட்கள், அகல் விளக்கு, வெண்கலமணி, எழுதுகோல், அடுப்பு, மண் சட்டி, பணப்பெட்டி, மணிப்பிரஸ், வெல்லம், நெல்லிக்காய், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை வசதிக்கேற்ப வாங்கலாம். இவற்றில் ஏதேனும் ஒன்று வாங்கினால் கூட போதுமானது. சரி, என்ன பொருட்களை வாங்கலாம் என்று பார்த்துவிட்டோம். யாரை வழிபடலாம் என்று தெரியுமா? இந்நாளில் லக்ஷ்மி, குபேரன், சிவசக்தி, அன்னபூரணி, லக்ஷ்மி நாராயணன் ஆகியோரின் படங்களில் ஏதாவது ஒன்றை வீட்டில் வைத்து விரதமிருந்து வழிபட்டால் குறைவில்லாத செல்வத்தை பெற்று சிறப்பான வாழ்க்கையை பெற்றிடலாம். அக்ஷய திதியை நாளில் விரதம் இருந்து பூஜைகள் செய்வது, புதிய பொருட்களை வாங்குவது இவற்றை விட முக்கியமானது தானம் அளிப்பதும் முன்னோர் கடன்களை செய்வதும் தான். இல்லாதோருக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உதவி செய்தால் தர்ம தேவதையின் அருளை பெற்று புண்ணியங்களை சேர்த்து கொள்ளலாம். சரி, இப்பொழுது உங்கள் ராசிப்படி என்னென்ன தானம் செய்யலாம் என்று பார்க்கலாம். மேஷம், சாம்பார் சாதம் தானம் செய்வது நல்லது. ரிஷபம், பால் மற்றும் பால் பொருட்கள் தானம் செய்வது நல்லது. மிதுனம், பச்சை காய்கறிகள் தானம் செய்வது நல்லது. கடகம், தயிர் சாதம் மற்றும் நீர்மோர் தானம் செய்வது நல்லது.
சிம்மம், காய்கறி சாதம் தானம் செய்வது நல்லது. கன்னி, தக்காளி சாதம் தானம் செய்வது நல்லது. துலாம், பேரீச்சை பழம் தானம் செய்வது நல்லது. விருச்சகம், பழரசம் தானம் செய்வது நல்லது. தனுசு, பானகம் தானம் செய்வது நல்லது. மகரம், நிலக்கடலை மற்றும் கிழங்குகள் தானம் செய்வது நல்லது. கும்பம், இளநீர் மற்றும் கனிகள் தானம் செய்வது நல்லது. மீனம், இனிப்புகள் தானம் செய்வது நல்லது. கடைசியில் ஒன்று மட்டும் கூறுகிறேன். அக்ஷய திதியை நாளில் கட்டாயம் நாம் எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தானம். இந்த தானத்திற்கு ஈடிணை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உங்களிடம் இருக்கும் வசதிக்கேற்ப உங்களால் இயன்ற அளவு இல்லாதவர்களுக்கு தானம் கொடுப்பது பல கோடி புண்ணியத்தை சேர்க்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் பரம்பரைக்கே இந்த புண்ணியத்தை தேடி வரும் என்று சொன்னால் அது மிகையாகாது. நன்றி, வணக்கம்.